எத்தனையோ ஜென்மங்கள் செய்த புண்ணியம்தான் சிவனை வழிபட முடியும். நீ எந்த ஜாதியில, எந்த குலத்துல, எந்த இடத்துல எப்படி பிறந்தாலும் சிவனுக்கு பிடிச்சு போச்சுன்னா I don't care. எவனை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. சிவனை பத்தி கவலைப்பட்டா போதும். அவர் என்ன பார்க்கல, இவர் என்ன பார்க்கல, இவர் என்கிட்ட பேசல, சத்தம் போட. சிவன் கூட இருக்கும்போது இவன் செத்து போற பிணம். பட்டினத்தார் கேட்டாரு, நாளைக்கு சாகும் பிணத்தை பார்த்து இன்னைக்கு சாகர பிணம் கத்தும் கணக்கு என்ன கைலாயாத்தனேன்னு சொன்னார்.
வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா. மலையேறி உன் திரு சந்நிதி வந்தால் துன்பங்கள் பறந்திடும் தூசா. உள்ளமே கோயிலாய் தேவா, எங்கள் இன்னிசை மனம் வீசும் பூவா. தென்திசை நோக்கிய தேவா, உன்னை அன்பினால் அழைக்கிறோம் பாவா. வெள்ளிங்கிரி மலை வாசா, நெஞ்சில் அருள்மழை பொழிந்திடும் ஈசா.